ஒரு தலைவனின் ஆயுத கிடங்கில் ஒரே முக்கியமான சக்தி வாய்ந்த ஆயுதமாக கருதப்படுவது கதைகள் தான். வணக்கம், உங்களை வரவேற்கிறது கதை நிலா. ஒரு ஊரில் தர்மராஜ் அப்படின்ற பெரிய மனிதர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ரொம்பவும் நல்லவர், தரமான குணமும் உடையவர். அவர்கிட்ட யார் வந்து பசிக்குதுன்னு சொன்னாலும் அவர் அவர்களை அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா சாப்பிட வச்சு அனுப்புவார். அவரோட இலகிய மனசை தெரிஞ்சுக்கிட்ட கிராமவாசிகள் அவரோட அடிக்கடி அவர் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வருவாங்க. தர்மராஜின் மனைவி சரோஜா அவரோட கணவரை கிராமவாசிகள் எல்லாரும் ஏமாற்றாங்கன்றத நல்லா தெரிஞ்சு வச்சுருந்தாங்க. இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சரோஜா முடிவெடுத்தாங்க. கிராமவாசிகள் ஓசியா சாப்பாடு சாப்பிட வருவதை தடுக்கணும்னு ரொம்பவும் கடுமையாக யோசிச்சு ஒரு திட்டம் போட்டாங்க. ஒரு நாள் மதியம் சரோஜா அவங்களோட கணவர் எப்போது வருவார்னு ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருந்தபோது அவர் ரெண்டு புதிய மனிதர்களோட வந்துட்டு இருந்தார். இதை பார்த்த சரோஜாக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. இன்னைக்கே ஓசியா சாப்பிட வந்துட்டாங்களா, இன்னைக்கு இவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்க வேணும்னு முடிவெடுத்தாங்க. உடனே சரோஜா சமையலறைக்கு போனாள். அங்க இருக்க உரலையும் உலக்கையும் எடுத்துட்டு வந்து விருந்தாளிகள் பார்க்குமாறு நடு வீட்டில் வைத்தாள். விருந்தாளிகளும் வீட்டுக்கு வந்தாங்க. தன்னோட கணவர் விருந்தாளிகளை வீட்டில் விட்டுட்டு வெளியே போயிருந்தார். வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள் உரலையும் உலக்கையும் பார்த்துட்டு தர்மராஜின் மனைவிட்ட, எதற்காக இந்த உரலையும் உலக்கையும் இப்படி நடு வீட்டில் வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. இது எங்கள் குல வழக்கம். எங்களோட குல தெய்வம் இந்த உரலையும் உலக்கையும் ஆயுதமாக கொண்ட பெண் தெய்வம். இந்த பெண் தெய்வத்தை தான் என் கணவர் பக்தியோடு வழிபட்டிருக்கிறாரு. அதனால் தான் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் இல்லை வரும்போதும் இவற்றை வழிபடுமாறு நடு வீட்டில் வச்சிருக்கோம்னு சொன்னார். அப்படியா, நாங்கள் இது நாள் வரை இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு விருந்தாளிகள் சொன்னாங்க. இது எங்கள் குடும்ப ரகசிய வழிபாட்டு முறை. இப்போது எங்கள் தேவதை இரத்த வழிபாட்டு கேட்டிருக்கிறாள். அதற்கு தான் என் கணவர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். என் கணவர் ரொம்ப நல்லவர் அப்படின்றது இந்த கிராமத்துக்கு தெரியும். எப்போது எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் நல்ல சாப்பாடு கிடைக்கும்ன்றதும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி சாப்பிட வருபவர்களின் மண்டையை இந்த உலக்கையால் அடித்து பிளந்து அதில் வரும் இரத்தத்தால் இந்த உரலையும் உலக்கையும் அபிஷேகம் செய்து வழிபடுவதாக குலதெய்வத்திடம் உறுதியளித்திருக்கிறார். அதற்கு தான் இந்த ஏற்பாடுகள்லாம் நடக்கின்றனன்னு சொன்னாள் சரோஜா. என்னது, நீங்கள் கூறுவது உண்மையாக இருக்க முடியாது. நாங்கள் இதற்கு முன் நிறைய தடவை வந்து உங்கள் வீட்டில் சாப்பிட்டிருக்கிறோம். அப்படி ஒன்றும் அவர் செய்யவில்லையே அப்படின்னு விருந்தாளிகள் சொன்னாங்க. இன்றுதான் அந்த வழிபாட்டுக்குரிய நல்ல நாள். நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்படி நடுவீட்டில் உரலையும் உலக்கையும் பார்த்துருக்கீங்களா? இன்று அனைவருக்கும் எங்கள் குலதெய்வ வழிபாட்டு முறையை தெரிவிக்கும் நாள். இன்று நீங்க உணவருந்த வந்ததற்கு ரொம்ப நன்றி. என் கணவர் இப்பொழுது வந்து விடுவார். உங்கள் ரத்தத்தால் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு நீங்கள் மிகவும் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு தர்மராஜன் மனைவி சொன்னாங்க. அவ்வளவுதான், இந்த இருவரும் அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி வீட்டை விட்டு வேகமாக வெளியேறினார்கள்.
அப்போதான் தர்மராஜ் அங்கு வந்தார். அவர் மனைவி விருந்தாளிகள்கிட்ட பேசிட்டு இருந்ததை அவர் கவனிக்கல. என்ன ஆச்சு, ஏன் அவர்கள் சாப்பிடாம போயிட்டாங்கன்னு கேட்டார். அவர்கள் இந்த உரலையும் உலக்கையும் கேட்டாங்க, நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன். இது என் அம்மா வீட்டில் நம் கல்யாணத்தப்ப கொடுத்தது, இதை எப்படி நான் தர முடியும்னு சொன்னார். அதற்கு தர்மராஜ், இதை நீ தர முடியாதுன்னு சொல்லியிருக்க கூடாது, கூட இந்த உலக்கையை நான் அவர்கள்ட்ட கொடுத்துட்டு வரேன், உரலை தூக்க முடியாது, அது ரொம்ப கனமாக இருக்கும்னு சொல்லிட்டு உலக்கையை மட்டும் தூக்கிக்கிட்டு ஓடினாரு. விருந்தாளிகளை சத்தமிட்டு கூப்பிட்டாரு. திரும்பி பார்த்த விருந்தாளிகள் தர்மராஜ் உலக்கையை தூக்கி கொண்டு ஓடி வருவதை பார்த்தோன்னே அவர் அவரோட மண்டையை தான் உடைக்க வராருன்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப வேகமாக ஓடினார். தர்மராஜால் அவர்களை பிடிக்க முடியவில்லை. வேறு யாராவது தன்னோட வீட்டுக்கு சாப்பிட வந்தால் அவங்களுக்கு உணவளிக்கலான்னு தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டு வீடு திரும்பினார். தப்பியோட விருந்தாளிகள் இருவரும் தர்மராஜின் உரல் உலக்கை தேவதை பற்றியும் அதன் பூஜை முறைகள் பற்றியும் ஊர் முழுக்க சொல்லிட்டாங்க. எனவே தர்மராஜ் எவ்வளவு வற்புறுத்தி கூப்பிட்டாலும் யாரும் அவர் வீட்டுக்கு சாப்பிட வரல. தன்னோட மனைவிட்ட போய் ஏன் யாரும் சாப்பிட வர மாட்டாங்கன்னு ரொம்ப புலம்பினார். ஆனால் அவரோட மனைவிக்கு தெரியும் ஏன் அவங்க வரலன்ட்டுன்னு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க.
அடுத்த வீடியோவில் இன்னொரு கதையோடு சந்திக்கலாம். Please like, share and subscribe to Kadhai Nila. Thank you.